அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன, நாக்கு நாக்கு சம்பந்தப்பட்ட பரிசோதனை முறைகள். இதற்கு முந்தைய பகுதியில் எப்படியெல்லாம் வந்து நாக்கினுடைய நிறங்கள் இருக்கலாம், அந்த நிறத்திற்குண்டான உண்மையான அந்த உடம்பினுடைய சீர்கேடு என்ன, அதற்கு என்ன தீர்வுங்கிறது பார்த்தோம். அதில் ஒரு ஒரு நிறம் வந்து வெளுத்து போனதாகவும் வெண்மை நிறம் பார்த்தோம். மற்றொன்று வந்து சாம்பல் பச்சை அல்லது பழுப்பு பச்சை, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு விதமான நிறங்களை பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி சில நிறங்களை பற்றி பார்ப்போம். இதை பற்றின நீண்ட தெளிவான அறிமுகம் கொடுத்துருந்தோம். நாக்குன்னா என்ன, நாக்கினுடைய தன்மைகள் வந்து எப்படி ஆரோக்கியத்தை வந்து பரிசோதிக்க பயன்படுது, பயன்பட்டுட்டு இருந்துச்சு, இனிமேல் எப்படி பயன்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அறிமுகம் போல் கொடுத்துருந்தோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அந்த கருத்தினுடைய தொடர்ச்சியில் தான் இது வருது. அதனால் இது கொஞ்சம் அறிமுகமாக அதை சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த காலத்துலேயும் சரி, எப்படி மருத்துவர்கள் வந்து உள் உறுப்புகளுடைய அதனுடைய ஆரோக்கியத்தை வந்து வெளிப்புறத்தில் இருக்க சில உறுப்புகளை வச்சு, கண், காது, மூக்கு, வாய், தோல் இதெல்லாம் வச்சியும் கூட அவங்க உறுப்புகளினுடைய தன்மை தரத்தை வந்து ஒரு அளவீடாக வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் உண்மையாகவும் பெரும் பகுதியில் இருந்திருக்கு. அது நிறைய சிக்கல் இருக்கிறப்ப ஒரு குழப்பத்தில் இருக்கிறான். ஒன்று ரெண்டு விஷயங்கள்ங்கிறப்ப அது தெள்ள தெளிவாக இதுதான் அப்படிங்கிற புரிதலுக்குள்ளார அவங்க வந்தாங்க. அப்படி தான் பரிசோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நபர் அந்த காலத்திலேயே வந்து மாடர்ன் மெடிசனுக்கு போகிறதா இருந்தால் ஆங்கில மருத்துவத்தில் அவங்களே கூட கண், வாய் திறந்து காட்டுறது, நாக்கு இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு முறையான இது ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்க்குறது, இதெல்லாம் வந்து ஒரு முறையான நிலையில தான் அந்த காலத்தில் இருந்தது. காலப்போக்கில் அதோடைய பழக்கங்கள் வந்து மாறி போச்சு. பட் எல்லா காலத்துலேயுமே இது இருந்துட்டு தான் வந்தது. அதையே வந்து கொஞ்சம் நம்ம புதுப்பித்து உங்களுக்கு வந்து இன்னும் இலகுவாக, உங்களுக்கு இன்னும் அல எளிமையாக புரிய வைக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணுறோம். நல்லா வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் இதை வந்து குறிப்பு எடுத்துட்டு அதை பற்றின ஒரு ஒரு புரிதலாக இருந்து நல்லா அதை வந்து பாடம் மாதிரியே படிக்கவும் செய்கிறாங்க. நிறைய பேர் அதை வந்து குறிப்பெழுதி நம்மளை நேரில் வந்து பார்க்குறப்ப இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அதை பற்றின விவரங்கள் சொல்கிறாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது ஒரு விஷயம். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மற்ற நிறங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய வரைபடம். நாக்கிலே பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக வரைபடம் போல் இருக்கும். இது இது வந்து இயல்பாகவே இருக்குது. ஒரு ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால் அப்படி வரல, தானாகவே பிறவியிலிருந்தே ஒரு ஆரம்பத்தில் ஒரு சிறிதளவோ அல்லது ஆரம்பத்திலிருந்தே வந்து இப்படி இருக்கலாம். இப்படி இருக்கிறது வந்து ஒரு குற்றமோ தப்போ அப்படி கிடையாது. அவங்களுக்கு இருக்குது, இயல்பாகவே இருக்குது. ஒரு வரைபடம் போல் மேப் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு மென்மையான நிறத்தில் இருக்கலாம். இதெல்லாம் இருக்கிறது வந்து அந்த உடம்பினுடைய நரம்புத்தன்மைகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இதில் இதில் வந்து மூன்று வகையான நரம்புகள் இருக்குது. நரம்புகளை வந்து சிங்கிள் போலார், பைபோலார், மல்டி போலார் சொல்லிட்டு சில விதமான நரம்புகள் இருக்குது. இதில் ஓரளவுக்கு நரம்புகளினுடைய ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் தான் இந்த மாதிரி வந்து ஒரு வரைபடம் போல இருக்கலாம். அது வந்து மிகவும் சிறிதளவு இருக்கலாம் அல்லது பெரிதளவு இருக்கலாம். இதை கொண்டு நம்ம பெருசாக பயப்பட தேவையில்லை. ஆனால் இதில் நம்ம கருத்தில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம எந்த விதத்தில் பலகீனப்பட்டிருக்கிறோம், பலகீனப்படலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அறிகுறி. அறிகுறிகள் சரியாக நம்ம புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா பெரிய பெரிய வியாதிகளை வந்து நம்ம வந்து தடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து ஒரு ஒரு நோயை வந்து குணப்படுத்துறது வந்து சிறந்த மருத்துவம், சிறந்த மருத்துவர் அப்படின்ற இதை வந்து ஒரு மிகப்பெரிய அரங்கத்தில் வச்சிருக்கிறாங்க. யார் சிறந்த மருத்துவர், யார் சிறந்த மருத்துவர்னு எல்லாரும் அது கலந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அபிப்பிராயம் சொல்கிறாங்க. இதுதான், இப்படி இருந்தால் தான் சிறந்த மருத்துவர், இவர் தான் இப்படி இந்த குணம் இருக்கணும் அல்லது இந்த புரிதல் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிற கருத்து வந்து கேட்டுட்டு மொத்த அரங்கமே வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியில் போயிடுச்சு. ஏன்னா நோய் வந்து அதுக்கப்புறம் சரிப்படுத்த அதை வந்து சீர்படுத்துறது வந்து ஒரு பெரிய மருத்துவர் இல்லை, நோய் வராமல் காப்பாற்றுறது தான் உண்மையான மருத்துவம், உண்மையான மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்ல அந்த கருத்தை வந்து மொத்த அரங்கமே வந்து ஏற்றுக்குச்சு. மானசீகமாக எல்லாரும் வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க, அதற்கு ஆதரவும் தெரிவித்தாங்க. அது மாதிரி நோய் வராமல் இருப்பதற்காக நாமளே நம்மளை சில இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை வர்றதுக்கு முன்னாடி நம்ம தடுக்கணும். பெருசாக வர்றதுக்கு முன்னாடி இந்த சின்ன நிலையில், ஆரம்ப நிலையிலே வந்து தடுத்துக்கிறது நல்லது. அதனால தான் காய்கறிகளை நம்ம சொல்கிறோம். உடம்புல வந்து ஒரு புரதம் சார்ந்த செரிமானம் ஒரு கடுமையான நிலையில் இருக்கிறது, அல்லது உடம்புல வந்து வாய்வுத்தன்மை வந்து பிரியாத தன்மை, பிரியாத நிலை, காற்று பிரியாமல் இருக்கிறது. உடம்புல வந்து பிராணனை வந்து மிகவும் இக்கட்டாக சரியான முறையில் பயன்படுத்த முடியாத நிலை, தே பற்றாக்குறை, பிராண பற்றாக்குறையாக இருப்பது, உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களுக்கும் உயிரணுக்களுக்குமே வந்து மிகவும் கடுமையான ஒரு இறுக்கம் இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இருக்கிறப்போ வாய்வுத்தன்மை கெட்டு போகிறப்போ இந்த மாதிரி நாக்கில் வந்து வரைபடங்கள் இருக்கலாம். ஆக இது ஒரு விதமான உணவு பழக்கத்தையும் சார்ந்து தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து குடலுக்கு அதிகமான வாய்வு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய உணவை சாப்பிட்றப்போ இதுவுடைய பாதிப்பு இருக்கலாம். அல்லது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் முற்றிலுமாக பிரியாமல் சிறிது தங்கி இருக்கிறதுனால அது ஒரு வாய்வு தன்மையை வந்து உருவாக்கலாம். ஆக மொத்தம் வாய்வுகளினுடைய ஒரு அட்டகாசத்தினாலையும் இது வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வரைபடம் இருக்குது அப்படின்னா உடம்புக்கு மூன்று விதமான தீர்வுகளாக அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து கொத்தவரங்காய் வந்து ஒரு அருமையான தீர்வு. ஒரு நாலு கொத்தவரங்காய் சும்மாவே அப்படியே கடித்து மென்று நல்லா கூழ் மாதிரி ஆக்கி உமிழ்நீரோட கலந்து அப்படியே வந்து முழுங்கிடலாம். ரெண்டாவது வந்து வெண்டைக்காய், அது ஒரு நாலு வெண்டைக்காய் நல்லா மென்று உமிழ்நீரோட நல்லா கலந்து விட்டு அது வந்து முழுங்கிடலாம். மூணாவது முருங்கை விதை, அது ஒரு நாலு முருங்கை விதையை வாயிலே ஊற வச்சு, இந்த கொத்தவரங்காயிலையும் வெண்டைக்காயும் பெரியதான அளவில் ஒரு சுவை வந்து நமக்கு தடுமாற்றம் வராது. ஆனால் முருங்கை விதையில் மட்டும் ஒரு சுவைங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் வந்து இனிப்பு, துவர்ப்பு, கசப்புன்னு மூன்று சுவைகள் வரும். ஒரு நபருக்கு அதிகமான இனிப்பு சுவை, ஒரு நபருக்கு அதிகமான கசப்பு சுவை, ஒரு நபருக்கு துவர்ப்பு சுவைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து சுவை தெரிய வரும். அது ஒரு சிலரால் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு குமட்டல் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் அதோடைய அதோடைய சுவை வந்து ரொம்பவுமே வேறுபட்டதாக இருக்கும். இயல்பாக எல்லா காய் எல்லா உணவும் சாப்பிட்றப்ப இருக்கிற சுவை வந்து அப்போ இருக்காது, அது மாறுபட்டு இருக்கும். அதனால் இது அதுவும் இதில் வந்து நம்ம ஒரு குறிப்பாக நம்ம பார்க்கணும். அப்போது ஒன்று வந்து கொத்தவரங்காய், இன்னொன்று வந்து வெண்டைக்காய், மூணாவது வந்து முருங்கை விதை. இந்த மூணையுமே வந்து ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கலாம், அல்லது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று எடுத்துக்கலாம். ஒரு நாட்கள் ஒரு நாளுக்குள்ளாரே மூணையுமே எடுத்துக்கலாம், அல்லது ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு காய் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய அதனுடைய இருக்கக்கூடிய நம்மளுடைய இன்வால்மெண்ட், அதை அதில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் இது வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து இது வேகமாக சரியாகும். இது நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து நரம்பு சார்ந்த விஷயத்துலையும் வாய்வு சார்ந்ததில் எப்படி கலந்தது, அதில் வந்து நாளமுள்ள சுரப்பி, மற்றபடி சுவாச மண்டலம் இதுவும் இதில் வந்து ஒரு முக்கிய பங்காற்றுது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து வரைபடம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக சொல்லப்பட்டது. இன்னொன்று பார்க்குறோன்னா என்ன அப்படின்னா சிவந்த தன்மை தெளிவாக இருக்குது, நாக்கு வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது, அதில் எந்த விதமான நிறங்களும் முக்கியத்துவம் பெறலை. அதே மாதிரி கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிவந்த தன்மையில் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நம்ம பார்க்குற விஷயம் உடம்புல ஒரு மண்டலம், தசை மண்டலம் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த தசை மண்டலம் எந்த அளவுக்கு வந்து அதனுடைய உறுதித்தன்மை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து சில சமயம் வந்து அலர்ச்சி, அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன், இதனாலையும் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல எந்த பகுதியில் இருக்குது, இந்த பகுதின்னு சொல்ல முடியல, ஏதோ இருக்கிற பகுதியில் ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி ஒரு சிவந்த தன்மையும் அப்படி தெளிவாகவும் இருக்குது. அது ஒரு உடம்புக்கு வந்து தேவை, தசை வலிமை தேவை அப்படின்னு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமானது. இயல்பான சிவந்த தன்மைங்கிறது வேற, அது வந்து குறிப்பிடும்படியாக ரொம்ப ஆழமான அந்த நிறத்தில் இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து அதில் ஏதோ ஒரு குற்றம், ஏதோ ஒரு சிரமம் வந்து இருக்குது. அதனால தான் இதை சொல்கிறோமே தவிர எல்லாருக்குமே பொதுவாகவே ஒரு க ஒரு நிறம் இருக்கும், அதில் ஒரு சிவந்த தன்மை இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம நல்லாவே வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிக சிவப்பு இருக்குது அப்படின்னா இப்போ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து சிவந்த தன்மைன்னு சொல்கிறோம். இது தசைகள் சார்ந்ததாகவும் அதே சமயத்தில் உடம்புல ரத்த ஓட்டம் சார்ந்ததாகவும் இருக்கிறப்போ இது ரெண்டுத்துக்கும் தீர்வு வந்து ஒன்று வந்து பரங்கிக்காய்ன்னு சொல்கிறோம். அதை வந்து அரைச்சி வடித்து குடிக்கலாம், அல்லது வடிக்காமல் அப்படியேவும் வந்து கூழ் மாதிரி பண்ணி குடிக்கலாம். ரெண்டாவது வந்து வாழைக்காய், அதை வந்து பொடி பொடியாக அரிஞ்சு மென்று சாப்பிட்லாம். வேணும்னா கூட நாட்டு சர்க்கரை, தேன் இதெல்லாம் கூட கலந்து எடுத்துக்கலாம். அப்போது இ அப்போ இது வந்து வாழையும் அரசாணிக்காயும் இதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான தீர்வு. இது எடுக்கிறப்போ அவங்களுக்கு இதை அடிப்படையாக வச்சு வேறு சில பிரச்சனைகள், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது உடம்புல வந்து இரத்த நாளங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி வேறு ஏதாவது ஒரு சிரமங்கள் இருந்தால் கூட இது சேர்ந்து சரியாகும். இப்போ உதாரணத்துக்கு வெரிகோஸ் வெயின்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அப்போது காலில் இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து பாதிச்சிருக்கு, அதிகமாக இருக்குன்னா இப்போ இவ இப்போ நம்ம கொடுக்குற இந்த அரசாணிக்காயும் வாழைக்காயுமே போதுமானது. அப்போது அப்போ என்ன ஆகுதுன்னா இதை எடுக்கிறப்போ அந்த நோய் அறிகுறி எதை இப்போ இப்போ பேசிகிட்டு இருக்க நாக்கு அதுவும் சரியாகும், சீராகும். இந்த வெரிகோஸ் வெயின்ஸ்னு சொல்லக்கூடிய சரியாகும். இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த தலைப்பில் இது இருக்கிறனால இதுதான் சரியாகும் அப்படின்னு நினச்சிக்க வேணாம். தலையிலிருந்து கால் வரைக்கும் இன்னும் பல விதிகளுக்கு இது பொருத்தமாகும். அப்போ இந்த ரெண்டு க இந்த ரெண்டு கலவை என்பது இதற்கு மட்டுமல்ல, இதை தாண்டி பல உடம்பினுடைய உபாதைகளை இதுவே குணமாக்கிரும். அவ்வளோ பெரிய ஆற்றல் கொண்டிருக்கு இந்த வாழைக்காய்க்கும் அரசாணிக்காய்க்கும். இது வந்து ஒரு புறம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா உடம்புல வந்து தொற்று அதிகமாக இருக்குது. இந்த தொற்றுத்தன்மை இருக்கிறப்போ அங்கே வந்து நம்ம வந்து ஒரு கிருமிகள் அப்படி இப்படி பார்க்குறப்போ அது ஒரு அதோடைய அடிப்படை நிறம் என்பது ஒரு மஞ்சள் தன்மையில் இருக்கும். இது நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். அப்போது நாக்கு வந்து ஒரு லேசான மஞ்சள் தன்மையில் இருக்கிறது நம்ம குறிப்பிடும்படியாக பார்க்கலாம். இது வந்து ஒரு நல்ல அறிகுறி அல்ல. நாம் இதுக்கு ரொம்ப கவனம் கொடுக்கணும். இதோடைய தன்மை வந்து அடுத்த நிலைக்கு போகாமல் பார்த்துக்கணும். இது நாம் புரிஞ்சுக்கிட்டு இதற்கு உண்டான பாதிப்பு எங்கிருந்து வரும்னா நம்மளுடைய கல்லீரல் மற்றும் தோல் மண்டலம் இது பாதிக்கப்பட்டப்போ இந்த மாதிரி வரத்திற்கு நிறைய வாய்ப்புண்டு. இன்னொன்று வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரி கிருமிகள், கிருமிகளுடைய தாக்கமும் இதில் வந்து முக்கிய பங்கு இருக்குது. அப்போது நமக்கு தெரியல அது என்ன கிருமின்னு தெரியல, இல்லை அது நம்ம பரிசோதனை பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். இருந்தாலுமே இந்த நோய் அறிகுறிக்கு இந்த காய்கறிகள் போதுமானது. அதுக்கு நாம் வந்து கோவக்காய் நல்லா மென்று சாப்பிட சொல்லுவோம். அதே மாதிரி வெள்ளரிக்காய் சாப்பிடலாம். நம்ம காய்கறி வைத்தியத்தில் கோவக்காய் தான் முக்கியம். பழங்கள் அப்படின்னா மாதுளை எடுத்துக்கலாம். நாம் கோவக்காய் வந்து ச சத்தியமாக அது வந்து மாறுபாடம் இல்லாமல் வேலை செய்யும். அப்போ அதை எடுக்கிறப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். மஞ்சள் நிறத்தன்மை வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக வந்து அந்த நாக்கு இருக்கு இல்லையா, நாக்குக்கு பின்புறம் நாக்குக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு மஞ்சள், அதே சமயத்தில் ஒரு தங்கம் கலந்த மஞ்சள், கோல்டன் எல்லோன்னு சொல்லுவாங்க, அந்த நிறத்தில் இருக்குது நாக்குக்கு பின்புறம் அப்படின்னா அப்போது உடம்புல வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் முக்கியமாக மூளை நரம்புகள் வந்து உடம்புக்கு வேணுங்க பிராண சக்தி இல்லாமல் அவதிக்குள்ளாகுது. இதனால் அங்கே வந்து மிகப்பெரிய முடக்கத்துக்கு உடம்பு போய்கிட்டு இருக்கு அல்லது முடங்கிருச்சு அப்படிங்கிறதுனுடைய அடையாளமாக தான் வந்து இந்த மஞ்சள் தன்மை வந்து நாக்குக்கு பின்புறம் இருக்கிற விஷயம். இது நாம் தெரிஞ்சுக்கிட்டு இதையும் நாம் அதிலிருந்து மீண்டு வரணும். இதுக்கு என்ன நம்ம தீர்வு சொல்கிறோம் அப்படின்னா, முருங்கை விதை நாலு முருங்கை விதையை வாயிலே ஊற வச்சு நல்லா ஊறின பிறகு, சுவை போன பிறகு மென்று சாப்பிடணும். காலை பிற்பகல் இரவு மூணு நேரம் சாப்பிட்ட பிறகு இது மாதிரி எடுக்கிறப்போ அந்த ஒரு தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மாறும். இதுவும் கூட ஒரு நல்ல அறிகுறிங்கிறது கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சை, பழுப்பு பச்சை, சாம்பல் பச்சை எவ்வளோ இது இருக்கோ அதே மாதிரி இந்த மஞ்சளும் கூட ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தின் அடையாளம்னு சொல்ல முடியாது, அல்லது ஆரோக்கிய சிக்கல் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து இந்த நாக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் தன்மைக்கு வந்து முருங்கை விதை, நாலு முருங்கை விதையை வாயிலே ஊற வச்சு அரை மணி நேரம் நல்லா ஊறின பிறகு மென்று சாப்பிடணும். காலை பிற்பகல் இரவு இது மாதிரி இருக்கிறப்போ உடம்புல ஆக்சிஜன் ஏற்றம்ங்கிறது நடக்கும். நமக்கு பெருசாக வந்து சோர்வு ஏற்படாது. ஜாயின்ஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து புண்கள், அரிப்பு, இப்படி எல்லா விஷயத்தையுமே இது வந்து சீர்படுத்திடும், நல்லா ஆக்கிரும். இறுதியாக வந்து மஞ்சள் தன்மை அப்படிங்கிறது ஒரு பக்கம் பின்னாடி இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஒரு சாம்பல் தன்மையில் முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய நாக்கு, அதாவது களிமண் சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு மாதிரி கருப்பு வெள்ளை கிரேன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தன்மையில் கிட்டத்தட்ட அப்படி இருக்கிற மாதிரி நாக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து நோய் எதிர்ப்பினுடைய ரொம்ப முடியாத நிலையில் நம்ம இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அது மேபி நமக்கு எதுவும் சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலுமே இந்த சிம்டமே ஒரு முக்கியமான சிம்டமாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதற்கு கவனம் கொடுக்கணும். உரிய வைத்தியங்கிறது செய்யணும். என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னா, பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் வந்து ஒரு நூறு கிராம் அப்படியே சாப்பிட்லாம், அல்லது அரைச்சி குடிக்கலாம். அதுவும் முடியல அரைச்சி வடித்து குடிக்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையோ அந்த அளவுக்கு அதனுடைய அளவு வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ அப்படி பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறப்போ அதுவும் வந்து மாறுபடும். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நான்கு விதமான நிறங்களை வந்து பார்த்துருக்குறோம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா பச்சை நிறம் போக வரைபடம் சார்ந்ததாக. வரைபடம்னா என்ன, அது எப்படி எந்த இடத்துல வரும், அது என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தா வந்து சிகப்புத்தன்மை, அடுத்த இப்போ சொல்லிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் தன்மை. இந்த நாலு தன்மையை பார்த்தோம். வரைபடம் சார்ந்ததுக்கு வந்து கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கை விதை, இது மூணுமே பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் தன்மைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்புறமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பின்புறமாக மட்டும் இருக்கிறது அப்படின்னா பீர்க்கங்காய். பி பின்புறமாக இருந்துட்டு ரெண்டுமே இருக்குது. ஒன்று வந்து தோல் மண்டலமும் சொல்லலாம், சுவாச மண்டலமும் சொல்லலாம். அடுத்ததாக வந்து சிகப்பு. சிகப்பு வந்துக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோன்னா அரசாணிக்காயும் வாழைக்காய் எடுத்துக்கலாம். இப்படி நிறங்களை கொண்டு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் வந்திருக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி நிறங்களில் வந்து ஒரு ஆறு வகைகளை பார்த்துருக்குறோம். நிறங்கள் மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. இன்னமும் சில அதனுடைய குணநலன்கள், அதனுடைய தன்மைகள் என்னங்கிறது பார்க்கணும். அதில் அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னா நாக்கத்தில் நாக்கில் நிறங்கள் எப்படி பார்த்தோமோ நாக்கினுடைய சுவையும் பார்க்க போகிறோம். ஸோ நாக்கு என்ன சுவை உணர்வு அதிகமாக காட்டுது, அதை வந்து நம்ம குறிப்பெடுத்துட்டு அதன் பின்னு நம்ம வந்து நம்முடைய கவனத்தை செலுத்தணும்னா அதிலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய தீர்வுகள் இருக்கும். அந்த அளவுக்கு நாக்கினுடைய சுவை வந்து நமக்கு நம்மளுடைய புரிதலுக்கு வருமானா சிலருக்கு சிலருக்கு வெகு சிலருக்கு தான் வருது, நிறைய பேருக்கு வர்றதில்ல. நம்ம உடம்பு நாக்கு என்பது இந்த இயற்கையோடு ஒன்றி இருக்க வேணும். அதுக்கு செயற்கையான விஷயங்கள் எதுவும் பிடிக்காதனால எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கையான தன்மையில் இருக்கிறோமோ அவ்வளோக்கு அந்த சுவை வந்து நமக்கு தெரியும். ஓ, இதுதான் காரணம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நாக்கினுடைய சுவை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூன்று சுவைகள் இருக்குது. அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். நாக்கினுடைய சுவைகள் போகிறதுக்கு முன்னாடி நாக்கினுடைய நிறத்தை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகைகள் பார்த்துருக்கோம். வெண்மை நிறம், பச்சை நிறம், அப்புறம் வயர வரைபடம் போல் இருப்பது, சிகப்பு, மஞ்சள், களிமண், இப்படி வந்து ஒரு ஆறு வகைகள் பார்த்துருக்கோம். சுவையிலையும் அதே மாதிரி ஒரு மூணு வகைகள் இருக்குது. உப்புத்தன்மை, கசப்புத்தன்மை, சுவையே இல்லாத தன்மை, இது எல்லாமே பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரி சுவைகள், அதனுடைய குணங்கள் என்னங்கிற அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.